இன்றைய பஞ்சாங்கத்தில் ஸ்ராவண சுத்த பிரதமை, ஸ்ராவண மாதம், சாந்திரமானம், சௌரமானம் என்று குறிப்பிட்டீர்கள். அதை பற்றி விளக்கம் தேவை.
ஸ்ராவண மாசம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்றோம். சாந்திரமானம், சௌரமானம், பாரகஸ்பத்தியமானம், சாவனமானம் அப்படின்லாம் ஒரு கணக்கு இருக்கு. மானம் அப்படின்னா அது ஒரு கணக்கு, பரிமாணம் அப்படின்னு சொல்றது. சௌரமானம் அப்படின்னா சூரியனுடைய கதிய, சஞ்சாரத்தை வச்சு தீர்மானம் பண்றது சௌரமானம். அதாவது சூரியன் மேஷராசியில இருந்தான்னா சித்திர மாசம், மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறினான்னா வைகாசி மாசம், ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறினான்னா ஆனி மாசம். இப்படி கணக்கு பண்றது. மீன ராசியிலிருந்து மறுபடியும் மேஷ ராசிக்கு வந்தான்னா வருஷ பிறப்பு. இப்படி கணக்கு பண்றது சௌரமானம்னு பேரு. சூரியனுடைய சஞ்சாரத்தை வச்சு கணக்கு பண்றது. அதே மாதிரி சந்திரனுடைய ஒரு சஞ்சாரத்தை வச்சு கணக்கு பண்றது சாந்திரமானம் அப்படின்னு பேர். அதை தான் இங்க ஸ்ராவண மாசம்னு சொல்றோம். சந்திரனுடைய சந்திரன் நேத்திக்கு அமாவாசை இல்லையா, இன்னைக்கு பிரதமை. அப்படிங்க சந்திரனுடைய ஒரு சஞ்சாரத்தை வச்சு அவனுடைய வளர்ச்சி அதை வச்சு கணக்கு பண்றது இந்த சாந்திரமானம், சாந்திரமானம்ங்கிற கணக்கு. அதன்படி இன்றைய தினம் ஸ்ராவண மாசம் பிறந்திருக்கு. பாரகஸ்பத்தியமானம் அப்படின்னா ப்ரஹஸ்பதியினுடைய சஞ்சாரத்தை வச்சு, சாவனமானம்னா ஒவ்வொரு நாள் நாள் முப்பது நாட்கள் ஒரு மாசம் அப்படின்னு கணக்கு பண்றது, அது ஒரு கணக்கு. இந்த சௌரமானமும் சாந்திரமானமும் வைதிகமான அனுஷ்டானங்களுக்கு ரொம்ப தேவைப்படுறது. சாந்திரமானத்தை சௌரமானக்காராலும் எடுத்துக்கிறா, சௌரமானத்தை சாந்திரமானக்காராலும் அங்கங்கே எடுத்துப்பா. இந்த வரலட்சுமி நோன்பு போன்றதான விஷயங்கள்லாம் சாந்திரமான ரீதியாக சோ நம்ம எல்லாரும் அனுஷ்டிக்கிறோம். இந்த மாதிரி கணக்குகள் வித்தியாசப்பட்டிருக்கு. இந்த கணக்குகளை பேஸ் பண்ணி தான் பல விரதங்களும் அனுஷ்டானங்களும் ஏற்படுறது. ராம் ராம்.